Hi police, welcome to Muppadai Training Academy. Full test 2 வந்து சண்டேவே கொடுக்கறதா சொல்லியிருந்தோம். நேற்று வந்து ஒரு சில டெக்னிக்கல் இஷ்யூஸ்னால எங்களால் கொஸ்டின் பேப்பர் ப்ரொவைட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. இன்று உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் 2க்கான கொஸ்டின் பேப்பர் மார்னிங்கே அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ மறக்காம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதுங்க. ஸோ நம்மளை செல்ஃப் எவால்வேட் பண்ணிக்கிறது ஒரு டெஸ்ட் மூலமாக தான் நடக்கும். கண்டிப்பாக வந்து உன்னுடைய நாலேஜை செக் பண்ணுறதுக்கு எதுக்கு ரிட்டன் எக்ஸாம்னு ஒன்று வைக்கிறாங்க? கண்டிப்பாக உன்னை எவ்வளோ படிச்சிருக்கன்றதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு தானே. ஸோ அதே போல தான் நம்ம டெய்லி எபிசோட்ஸ் கவனிக்கிறது மட்டும் நம்மளுடைய ஒரு வேலை கிடையாது. நம்ம அதுக்கேற்ற மாதிரி டெஸ்ட்டை வந்து சைட் பை சைடு எழுதி பார்க்கறது தான் நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம எபிசோட கவனிச்சிருக்கோம், நமக்கு எந்த அளவுக்கு அவங்க புரிய வச்சிருக்காங்க எல்லாமே அதை நிர்ணயிக்குது. ஸோ இந்த 10 எபிசோடு, அதாவது எபிசோட் நம்பர் 11ல இருந்து 20க்குள்ள தான் இந்த 50 கேள்விகள் இடம்பெற்றிருக்கு. இந்த 50 கேள்விகளுக்கான பதில் தெரியணும்னா நீங்க பல முறை போயிட்டு திருப்பி அதே எபிசோட்ஸை பார்த்தா மட்டும்தான் உங்களால என்ன பண்ண முடியும், ஆன்சரை ரீகேட் பண்ண முடியும். நாங்கள் வந்து ஆன்சர் கீ எதுக்குமே தனியாக தர்றதில்லை. ஏன் அப்படின்னா நீங்க படிச்சிருப்பீங்க, நீங்க அந்த எபிசோட கவனிச்சிருப்பீங்கன்ற எனக்கு ஒரு நம்பிக்கை தான். ஸோ ஃபுல் டெஸ்ட் 1 ஆல்ரெடி முடிஞ்சிச்சு, இது ஃபுல் டெஸ்ட் 2. ஸோ நல்லபடியாக பண்ணுங்க. இந்த 50 கேள்விகளை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் வச்சிருக்கோம், மறக்காம டவுன்லோட் பண்ணிட்டு டெஸ்ட் எழுதுங்க. இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில். Thank you.